அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானே வேதங்களையும் ஆகமங்களையும் நமக்கு அருளி செய்தார் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன, வேதங்கள் சொல்கின்றன. இந்த வேதங்களை சிவபெருமானே அருளி செய்தார் என்பது சைவ சமயத்தின் கொள்கை. அவற்றை அருளி செய்தது சதாசிவ மூர்த்தம் என்று சொல்லக்கூடிய மூர்த்தியாகும். சிவபெருமானுடைய வடிவங்களில் சதாசிவ மூர்த்தம் என்ற ஒரு மூர்த்தம் இருக்கின்றது. இந்த சதாசிவ மூர்த்த வடிவம் என்பது ஐந்து முகங்களும் பத்து கைகளும் உடைய மூர்த்தம். கிழக்கு முதலிய நான்கு திசைகளையும் நோக்கிய தன்மையுடையது. மேல் நடுவே வானத்தை நோக்கிய ஒரு முகமும் இருக்கும். இதுதான் சதாசிவ மூர்த்தம் என்று சொல்லக்கூடிய மூர்த்தத்தினுடைய தன்மை. மேற்கு நோக்கிய மேல் நோக்கிய முகம், அதாவது உச்சியை பார்த்து வானத்தை பார்த்து நோக்கிய முகம் என்பது ஈசான முகம் என்று சொல்லப்படும். கிழக்கு நோக்கிய முகம் தற்புருடம் என்று சொல்லப்படும். தெற்கு நோக்கிய முகம் அகோரம் என்று சொல்லப்படும். வடக்கு நோக்கிய முகம் வாமதேவம் என்று சொல்லப்படும். மேற்கு நோக்கிய முகம் சத்யோஜாதம் என்று சொல்லப்படும். இந்த ஐந்து முகங்களாலும் சுவாமி வந்து இருபத்தி எட்டு ஆகமங்களை, வேத சாஸ்திரங்களை நமக்கு அருளி செய்தார் என்று வேதங்கள் சொல்கின்றன. இதுக்குள்ள ஒன்று தான் ஜோதிடமும். அப்போது நமக்கு இறைவன் எம்பெருமான் அருளி செய்த ஜோதிடத்தை தான் நம்முடைய ரிஷிகள், மகான்கள், ஞானிகள் அவங்களுடைய ஞான திருஷ்டியால் அதை வெளிக்கொண்டு வந்தாங்க, அதை உலகத்துக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ம் அப்போது ஒரு விஷயத்தில் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்தில் ஜோதிடத்தில் மட்டும் நம்ம எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட முடியாது. அப்போது இறைவன் ஒரு விஷயத்தை ஒரு ஆகமத்தில் சொல்லியிருப்பார், இன்னொரு விஷயத்தை இன்னொரு ஆகமத்தில் சொல்லியிருப்பார், இன்னொரு விஷயத்தை இன்னொரு ஆகமத்தில் சொல்லியிருப்பார். அப்போது ஜோதிடத்தினுடைய அதாவது மற்ற நூல்களுக்கு துணையாக ஜோதிடமும் இருக்கும், ஜோதிடத்துக்கு துணையாக மற்ற ஆகமங்களும் மற்ற நூல்களிலும் அதுக்கு விஷயங்கள் விடயங்கள் இருக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறது சைவ சித்தாந்தத்தை முதன்மையாக கொண்டு, சைவ சித்தாந்தம் வேதங்களினுடைய சுருக்கங்களை உடையது. இதை ஜோதிடத்தோடு இணைத்து சொல்லக்கூடிய சித்தாந்த ஜோதிடம் என்ற ஜோதிடம் உங்களுக்கு ஜோதிடத்துறையில் ஒரு இதுவரையில் ஏன் எதற்கு என்று கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் விடயமாக இருக்கும் என்பது உறுதியான ஒன்று. இதை படிக்கிற குழந்தைகிட்ட கேட்டு பாருங்க, என்கிட்ட படிக்கிறவங்ககிட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. படிக்க விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.